Welcome to Uma Cooks and Tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். ராகி மாவில் கப் கேக் செய்ய போகிறோம். முட்டை சேர்க்காம சர்க்கரை சேர்க்காம ரொம்ப ஹெல்த்தியாக இந்த கேக்கை வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு கப்பு போல் ராகி மாவு வந்து நான் எடுத்துக்கிறேங்க. அதை நம்ம ஃபஸ்ட்டு வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். ராகி மாவு வந்து நான் வீட்லேயே ரெடி பண்ணது. கேழ்வரகை வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு வீட்லேயே மிக்சி ஜார்லேயே அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் ரெடிமேட் மாவு யூஸ் பண்ணிக்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இந்த கப் கேக் செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு போல் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேங்க. இது கூடவே ஒரு கால் கப் போல் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். அப்போ அந்த கேக்கோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே கேக்கு நல்லா சாஃப்டாக வரத்துக்கு ஒரு கால் டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ வந்து டேஸ்ட் இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஃபஸ்ட்டு இது நல்லா வந்து சலிச்சுக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட கொக்கோ பவுடர் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு டீஸ்பூன் போல் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் கொக்கோ பவுடர் சேர்க்கறதுனால உங்களுக்கு சாக்லேட் கேக் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு தாங்க உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் கூட உங்களுக்கு அந்த கேழ்வரகு மாவோட ஸ்மெல் வந்து துளி கூட வராது. இப்போ இனிப்புக்கு வந்து நான் இதில் முக்கால் கப்பு போல் பொடி வெல்லம் சேர்த்துக்கிறேன். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து ஒரு கப்பு ராகி மாவுக்கு முக்கால் கப்பு போல் இந்த வெல்லம் வந்து சரியாக இருக்கும். இப்போ இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே கேழ்வரகு மாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து நான் கோதுமை மாவு வச்சு இதே மாதிரி கப் கேக் செஞ்சுருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கப் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் நம்ம அரைக்கிற கேழ்வரகு மாவுக்கும் ரெடிமேட் மாவுக்கும் வந்து முன்ன பின்ன வந்து பால் கொஞ்சம் அதிகமாகவோ இல்லை குறைவாவோ தேவைப்படலாம். ஆனால் நீங்கள் ஒரு கப்பு போல் பால் வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா இதை சேர்க்கும் போது வந்து பால் வந்து சூடாகவும் இருக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுக்கக்கூடாது இல்லைங்களா? அதனால் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பால் வச்சுக்கோங்க. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். எனக்கு சரியாக வந்து ஒரு முக்கால் கப்பு போல் பால் வந்து தேவைப்பட்டதுங்க. ஒரு கப்பு ராகி மாவுக்கு எனக்கு முக்கால் கப்பு பால் வந்து சரியாக இருந்தது. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் கன்சிஸ்டன்சியில் வந்து இந்த பேட்டரை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை ரெடி பண்ணும்போதே இந்த கேக் வந்து செய்யறதுக்கு நான் வந்து குக்கரை வந்து ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கிறேன். அப்போ வந்து நம்ம இதை ரெடி பண்ணதும் நம்ம வந்து அந்த குக்கரில் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம இது கூடவே ஒரு ரெண்டு பொருள் சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் போல் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா வந்து ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் போல் வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெயை உருக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம், ஆனால் சூடாக சேர்த்துக்காதீங்க.
அவ்வளவுதாங்க, கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். கேக் வேக வைக்கிற நேரம் மட்டும்தாங்க. குழந்தைங்க வந்து ஸ்கூலில் விட்டு வர்றதுக்குள்ளே நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணிடலாம். இப்போ லீவில் வீட்டில் இருக்கிறதுனால ஏதாவது வந்து செஞ்சு கொடுக்க சொல்லி குழந்தைங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம இந்த பேட்டரை எந்த கப்பில் வந்து நம்ம கேக் செய்ய போகிறோமோ அதில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் இந்த கப்பில் தாங்க செய்ய போகிறேன். நீங்கள் பெரிய கப்பில் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரே கேக்காக கூட நீங்கள் ஒரு டின்னில் வந்து சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ இந்த எண்ணெய் வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக வந்து மைதா வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கேக் வந்து ஒட்டாமல் அப்படியே ரொம்ப ஈஸியாக வந்துடும். இந்த பாருங்கள், இந்த பாத்திரம் முழுக்க வந்து அந்த மாவை வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடணும். எக்ஸ்ட்ரா மாவு இருந்தால் எடுத்துருங்க. இப்போ இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரையும் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அரை கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக தாங்க சேர்த்துருக்கேன். அதாவது முக்கால் கப்பை விட கம்மியாக சேர்த்துருக்கேன். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கேக் வந்து அந்த பாத்திரத்தை விட்டு வெளியில் வந்துடும். இப்போ அதை விட ஒரு சின்ன கப்லேயும் வந்து நான் மீதி இருக்க பேட்டரை வந்து சேர்த்துட்டேன். இந்த அளவுக்கு கேக் வந்து எனக்கு வருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ப்ரீ ஹீட் பண்ணி குக்கர் வச்சுருந்தோம் இல்லைங்களா? இப்போ அந்த குக்கருக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதில் வெயிட் வால் போடக்கூடாது, கேஸ் கட்டும் போடக்கூடாது. இப்போ இதுக்குள்ளே ஒரு பிளேட் வச்சு நம்ம இந்த கிண்ணத்தை வந்து உள்ளே வச்சிடலாம். இப்போ பெரிய கப்பை மட்டும்தான் நான் உள்ளே வைக்கிறேன். இந்த சின்ன கப்பை வந்து உங்களுக்கு கடாயிலையும் வந்து வச்சு காட்டுறேன். இப்போ இதை வச்சுட்டு மூடியெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க. டேரெக்டாக வந்து குக்கரோட மூடியை போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுருந்தா போதும். சூப்பராக வந்து கேக் ரெடி ஆகிடும். இப்போ இந்த குட்டி கப்பை வந்து கடாயில் இதே மாதிரி ஸ்டாண்ட் வச்சு அதில் பிளேட்டை வச்சு இந்த கப்பை வச்சுருக்கேன். மூடிட்டு சரியாக ஒரு அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதே மாதிரி குக்கரையும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குன்னு. பாருங்க, இதுலேயும் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ இது நல்லா ஆறின பிறகு நம்ம வந்து எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் அந்த பாத்திரத்துலேருந்து எடுத்து நம்ம தனியாக வச்சு ஆற வச்சிடணும். இப்போ கம்ப்ளீட்டாக நல்லா ஆறிடுச்சு. நீங்கள் இதை ரொம்ப ஈஸியாகவே எடுத்துடலாம். கத்தியெல்லாம் கொடுத்துலாம் வந்து லூஸ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. அவ்வளவுதாங்க. நீங்கள் எண்ணெயை தடவிட்டு அதில் கொஞ்சமாக மாவு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. பார்க்கறதுக்கு வந்து கடையில் வாங்குற சாக்லேட் கேக் மாதிரியே இருக்குது பாருங்கள். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இதில் சாப்பிடும் போது சாக்லேட் சிரப் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக் ரெசிபிங்க இது. உங்கள் பசங்களை அவங்க கையாலேயே வந்து இதை செய்ய சொல்லுங்கள். நீங்கள் பக்கத்தில் ஜஸ்ட் நீங்கள் கைட் பண்ணால் போதும். ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். அவங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இதை வந்து செய்வாங்க. அவங்க செஞ்சதுன்றதுனால கண்டிப்பாக இதை ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். பாருங்க, இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ்ல வந்து பண்ணியிருக்கோம். நல்ல சாஃப்டா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.